ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் LogicTamizha. இந்த வீடியோவில் மனித உடலை பற்றிய சுவாரஸ்யமான ஜெனரல் நாலேஜ் வினாடி வினா கொடுக்கப்பட்டுள்ளது. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மனித உடலில் அதிகமான எலும்புகள் உள்ள பகுதி எது? சி. முகம். முகத்தில் 14 எலும்புகள் உள்ளன. மனித உடலிலுள்ள மிக பெரிய உறுப்பு ஆர்கன் எது? சி. தோல். மனித மூளை சராசரியாக எத்தனை கிராம் எடை இருக்கும்? ஏ. 1400 கிராம். மனித உடலில் இரத்தத்தை பம்ப் செய்யும் உறுப்பு எது? டி. இதயம்.
மனித உடலில் உள்ள மொத்த எலும்புகளின் எண்ணிக்கை எத்தனை? பி. 206.
மனித உடலில் ஆக்சிஜன் கடத்தும் பணி எதை சார்ந்தது? சி. சிவப்பு இரத்த அணுக்கள்.
மனித உடலில் மிக வலிமையான தசை எது? பதில் டி. தாடை தசை.
மனித உடலில் அதிகமாக தண்ணீர் உள்ள உறுப்பு எது? பதில் பி. கண்.
மனித உடலில் இரத்தம் முழுவதுமாக சுற்றி வர எத்தனை வினாடிகள் ஆகும்? பதில் பி. 20 வினாடி. மனித உடலில் விஷங்களை சுத்தம் செய்யும் முக்கிய உறுப்பு எது? பதில் சி. கல்லீரல்.
எத்தனை கேள்விக்கு சரியான பதில் கண்டுபிடிச்சீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோகளை காண நம்ம LogicTamizha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.